நலம் காக்கும் ஸ்டாலின். 1256 உயர்தர மருத்துவ மையங்கள், 17 சிறப்பு மருத்துவ துறைகள், கட்டணமில்லா மருத்துவ சேவைகள். உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு. நலம் காக்கும் ஸ்டாலின்.
தருமபுரி மாவட்டத்தில் தற்போது 70,477 பயனாளிகளுக்கு மொத்தம் 830 கோடியே 6 லட்சம் ரூபாய் மதிப்பிலான அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பிக்க மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை உங்களின் பலத்த கரவொலியுடன் அன்புடன் அழைக்கிறோம். பயனாளி பிருந்தா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வருவாய்த்துறையின் சார்பில் இலவச வீட்டுமனை பட்டா மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் தற்போது பயனாளி பிருந்தா அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. சாமானியர்களின் பட்டாவிற்கான கனவை எளிமையாக்கியுள்ளது அரசு. திருநங்கை கீர்த்தனா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறையின் சார்பில் கலைஞரின் கனவு இல்லம் திருநங்கை கீர்த்தனா அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. திருமதி காளியம்மாள் அவர்கள் முதலமைச்சரின் வீடுகள் மறுகட்டுமான திட்டத்தின் மூலம் அவருக்கான வீடு வழங்கப்படுகிறது. வீடு எனும் கனவினை நிஜமாக்கி வருகிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். புளியம்பட்டி ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பினரை அன்புடன் அழைக்கிறோம். பழனியம்மாள் மற்றும் தமிழ்ச்செல்வி ஆகியோர் ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பிற்கு வங்கி பெருங்கடனாக 50 லட்சம் ரூபாய்க்கான காசோலை வழங்கப்படுகிறது. தருமபுரி மாவட்ட மண்ணில் முத்தமிழறிஞர் கலைஞர் மகளிர் சுய உதவிக்குழுவினை தொடங்கினார்கள். இதோ தற்போது அடுத்ததாக செல்லியம்மாள் மகளிர் மன்ற குழுவினரை அன்புடன் அழைக்கிறோம். மகளிர் சுய உதவிக்குழு கடனாக 18 லட்சம் ரூபாய்க்கான காசோலை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். திருமிகு பழனியம்மாள் அவர்களுக்கு தமிழ்நாடு வனத்துறை சார்பில் பெண்ணகரம் வனச்சகரம் ஆக்கதளம்பாட்டி திட்ட கிராம சூழல் நிதி கடனாக 8 லட்சம் ரூபாய்க்கான காசோலை வழங்கப்படுகிறது. திரு ஜெ ராமஜெயம் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வேளாண்மை துறையின் சார்பில் விவசாய இயந்திரமயமாக்கல் துணை திட்டத்தின் கீழ் பவர் ட்ரில்லர் வழங்கப்படுகிறது. திரு மாது அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். தோட்டக்கலைத்துறை சார்பில் நுண்ணுயிர் பாசன திட்டம் சொட்டு நீர் பாசன கருவிகளுக்காக 1,10,000 ரூபாய்க்கான ஆணை வழங்கப்படுகிறது. திரு கோவிந்தராசு அவர்களுக்கு வேளாண்மை பொறியியல் துறையின் சார்பில் முதலமைச்சரின் சூரிய சக்தி பம்பு செட்டுகள் அமைக்க ஆணை வழங்கப்படுகிறது. திரு முனியப்பன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். தாட்கோ துறையின் சார்பில் முதலமைச்சரின் ஆதி திராவிடர் பழங்குடியினர் சமூக பொருளாதார மேம்பாட்டு தொழில் முனைவு திட்டத்தில் 3,50,000க்கான லாரி வழங்கப்படுகிறது. திருமிகு சிவகாமி அவர்கள் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் சார்பில் கருணை அடிப்படையில் அமைப்பாளர் பணியிடத்திற்கான ஆணை வழங்கப்படுகிறது. திரு செல்வராஜ் அவர்களுக்கு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறையின் சார்பில் வீட்டு வசதி திட்டத்தில் 4 லட்சம் ரூபாய்க்கான பணி ஆணை வழங்கப்படுகிறது. திருமிகு ரிஸ்வானா பானு அவர்களுக்கு அரசு போக்குவரத்து கழகத்தில் வாரிசு பணி நியமன ஆணை நடத்துனருக்கான பணி ஆணையினை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
திருமிகு ஷர்மிளா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையின் சார்பில் கட்டணமில்லா தையல் இயந்திரம் வழங்கப்படுகிறது. ஜோதி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் சார்பில் புதிய தொழில் முனைவோருக்காக 50,40,000 ரூபாய்க்கான காசோலை வழங்கப்படுகிறது. பெண்களை தொழில் முனைவோர்களாக மாற்றுகிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். ரேவதி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஆவின் துறை சார்பில் கால்நடை பராமரிப்பு கடனாக 1,50,000 ரூபாய் வழங்கப்படுகிறது. New tech rubber line works நிறுவனத்திற்காக நரசிங்கராஜ் அவர்களுக்கு தற்போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தந்துள்ள சிப்காட் தொழிற்பூங்காவிற்கான நில ஒதுக்கீட்டு ஆணை வழங்கப்படுகிறது. ட்ரூவிஸ் ஆப்தமிக் நிறுவனத்திற்காக ரவிக்குமார் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். 83,19,100 ரூபாய்க்கான நில ஒதுக்கீட்டு ஆணை வழங்கப்படுகிறது.
நலம் காக்கும் ஸ்டாலின் 1256 உயர்தர மருத்துவ மையங்கள், 17 சிறப்பு மருத்துவ துறைகள், கட்டணமில்லா மருத்துவ சேவைகள். உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு. நலம் காக்கும் ஸ்டாலின்.